Commonwealth Games தொடங்கும் போது எந்த பேர்ல ஆரம்பிச்சாங்க தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் 16 இதே நாளில் தான் 1930ல காமன்வெல்த் கேம்ஸ் வந்து முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதை ஆரம்பிக்கும் போது அதோடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா British Empire Games. August 16 ஆரம்பிச்சு 23ஆம் தேதி வரைக்கும் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா அதை வந்து காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. இந்த பிரிட்டிஷ் கேம்ஸோட காமன்வெல்த் கேம்ஸோட ஹிஸ்டரி என்னன்னு இப்ப பார்க்கலாம். அது உருவான கதை, லார்ட் வெல்லிங்டன் தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. ஹாமில்டன் கனடா அன்டாரியால தான் இதை வந்து முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. 1891ல இதை முதல் முதல்ல ப்ரொபோஸ் பண்ணது ரிவர் அண்ட் ஆஷ்லி கூப்பர். இவங்க தான் 1891ல இந்த மாதிரி கேம்ஸ் நடத்தலாம்னு ப்ரொபோஸ் பண்ணதாக சொல்லப்படுகிறது. 1928ல மெல்வின் மார்க்ஸ் ராபின்சன், கனடாவை சேர்ந்த அவரை வந்து முதல்ல காமன்வெல்த் கேம்ஸ், அதாவது பிரிட்டிஷ் எம்பையர் கேம்ஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆர்கனைஸ் பண்ணதாக சொல்லப்படுகிறது. 1930ல பிரிட்டிஷ் எம்பையர் கேம்ஸா ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 1954ல British Empire and Commonwealth Games அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. 1970ல பிரிட்டிஷ் காமன்வெல்த் கேம்ஸ் சொல்லி மீண்டும் ஒரு தடவை பெயர் மாற்றமாகி 1978ல இருந்து காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. காமன்வெல்த் கேம்ஸோட ஹிஸ்டரி வந்து 1891ல இருந்து இருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். ஜனவரி 1ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸா ரீல்ஸா கொடுத்துட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சென்னை இந்தியன் சேனலுக்கு பெல் ஐகான் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.